இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மிதுன ராசி. ராசி சக்கரத்தில் மூன்றாவது இடத்துல வரக்கூடிய ஒரு ராசி இந்த மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி புதன். இது வந்து ஒரு வாயு ராசி. இது வந்து ஒரு ஆண் ராசியும் கூட. இந்த ராசிக்காரங்க ராசி சின்னம் பார்த்திங்கன்னா இரட்டையர்கள். அதனால் இவங்களுடைய மனம் இரண்டு விதமாக திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது கரெக்டாக, அது கரெக்டாக, அது சரியாக இருக்குமா, இது சரியாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதோட கூட ஒரு ஆப்ஷனுக்கு இன்னொரு ஆப்ஷன் வச்சுருப்பாங்க. ஒரு தொழில் இல்லைன்னா இன்னொரு தொழில் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். கடகம் இவங்களுக்கு தனஸ்தானம் என்பதனால இந்த மிதுன ராசி என்பர்களுடைய வீடு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு முட்டுச்சந்து, ஒரு வளைவு, தெருவோட கடைசி வீடு, தோட்டத்தில் வீடு அல்லது வீட்டுக்குள்ளே தோட்டம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு தோட்டம் நிறைந்த பகுதி அல்லது முட்டுச்சந்தில் உங்களுடைய வீடு இருக்கிற மாதிரி பெரும்பாலும் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு வீடு அமையும் அப்படின்னு சொல்லலாம். வீட்லேயே டியூஷன் நடத்துறது, இரட்டை மனசு, கொஞ்சம் குழப்புவாங்க, இது கரெக்டாக இருக்குமா அது தவறாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் யோசிக்கக்கூடிய மனப்பான்மை, இதெல்லாம் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் வரும் அப்படின்னு சொல்லலாம். ரகசியத்தை அவங்களால காக்கவே முடியாது. உடனே அதை வெளிப்படையாக பேசக்கூடியவங்களாக இந்த மிதுனராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பூனை, அணில் விளையாடக்கூடிய ஒரு இடமாக இவங்களுடைய வீடு அமையும். குழந்தைகள் இந்த வீட்டு முன்பாக விளையாடக்கூடிய ஒரு இடம் பெரும்பாலும் இந்த மிதுனராசி என்பர்களுடைய வீடு இருக்கிற இடத்துல இந்த மாதிரி குழந்தைகள் விளையாடுற இடம் அல்லது ரசிக்கிற மாதிரி ஒரு இடமா இவங்களுடைய வீடு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதம், திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதம், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதம்லாம் இந்த மிதுன ராசியில் அடங்கும். சரி, இந்த மிதுன ராசி என்பர்களை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஏதாவது ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய தசாபுத்தி கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் லாபாதிபதி செவ்வாய் ராசிக்கு ஏழில் அமர்ந்து ராசியை பார்க்குறார். அதனால் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சக்ஸஸாக முடியக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ராசிக்கு இரண்டில் குரு உச்சம் பெற்றிருக்கிறார். ஆறாம் இடத்துல சூரியன் அமர்ந்து ஆத்ம பலத்தோடு அமர்ந்திருக்கிறார். அதனால் எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசாங்க வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிற மிதுன ராசி என்பர்கள்லாம் இப்போ முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இத்தனை நாள் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். பண பற்றாக்குறை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்காது அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் சுப பலனாக வந்து அமர்ந்திருக்கிறதுனால வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல காரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக வரன் பார்த்துட்டு இருக்கிறேன், எனக்கு ஒரு நல்ல வரனே அமையலை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். காதல் திருமணத்திற்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் அமையும். கரெக்டாக நல்ல ஒரு காதலிச்சவங்களையே கரம் பிடிக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும் அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னா அதில் ஏதாவது சம்பள உயர்வோ அல்லது பதவி உயர்வோ இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரு சிலர்லாம் இடமாற்றம் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கூடி வந்திருக்கு. கரெக்டாக வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மிதுனராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். சகோதரர்கிட்ட ஒரு சின்ன இடர்பாடுகள்லாம் இதுனா வரையிலும் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு இருந்திருக்கும். சகோதரர்னா உங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். ஆனால் அவங்கக்கிட்டேயே கொஞ்சம் மனம் வருந்துற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் கடந்த சில நாட்களில் ஏற்பட்டிருக்கும். மனக்கசப்பான விஷயங்கள்லாம் சில நடந்திருக்கும். அந்த மனக்கசப்பெல்லாம் இனி மாறி நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை வருகின்ற நாட்களில் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு ரொம்ப சிறப்பான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. பெரும்பாலான கிரகங்கள் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால கலையில் நல்ல ஒரு வெற்றி, நல்ல ஒரு சாதனை, நல்ல ஒரு புதிய ஆர்டர் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு விருப்பமில்லாத இடமாற்றம்லாம் ஏற்படும். ஒரு சிலருக்கு அந்த வீட்டுக்கு போகவே பிடிக்கல, ஆனால் அந்த ஊருக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். குரு தனஸ்தானத்தில் இருந்தாலும் வக்கரகத்தில் இருக்கிறார். திட்டமிட்டு செலவு செய்யுங்க. வ வருமானம் ஒரு பக்கம் வந்தாலும் கூட செலவு டக்கு டக்குன்னு செய்வீங்க. கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில ஒரு சில மிதுனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். நிதி விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. உங்களால் கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னா வாழ்க்கை துணைக்கிட்ட கொடுங்க, அவங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வருவாங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் பொருள்களை பண விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. மன சோர்வு, உடல் சோர்வு, மன அழுத்தம், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும். ஆரோக்கிய ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மிதுனராசி அன்பர்கள் அபிராமி அந்ததியை படிச்சுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையும். அதோட கூட உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு ஒரு இருபத்தி ஒரு விளக்கு போட்டு வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அடுத்த ஏழு நாள் நாட்களில் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு. உங்களுடைய திறனுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எடுக்கிற காரியமும் ஓரளவுக்கு வெற்றியாக அமையும். செலவை மட்டும் கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்யுங்க. செல்வ நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். செலவு மட்டும் டக்கு டக்குன்னு வரும். எப்படி செலவு செய்கிறேன், ஏன் செலவு செய்கிறேன்னு தெரியாமல் செலவு செஞ்சிருவீங்க. மறுபடியும் போய் நீங்கள் ஏதாவது உங்களுடைய தேவைகள் இருக்குது அப்படின்னா போய் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு இந்த வாரத்தில் நீங்கள் தள்ளப்படுவீங்க. கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்கிறது ரொம்பவும் நல்லது. கூட்டாளிகிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. நியாயமற்ற விஷயத்துக்காக ஏதாவது வாதாடினாங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. மனம் குழப்பமாக அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நம்ம இந்த முடிவு எடுத்தால் கரெக்டாக இருக்குமா, அதை எடுத்தால் கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். குழந்தைகளுடைய கல்வி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் கவனிச்சிக்கிட்டே இருக்கிறது ரொம்பவும் நல்லது. விவசாயிகளுக்கு ரொம்ப அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. பணிபுரிகிற நபர்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மனதுக்கு பிடித்த நல்ல விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். பழைய உறவுகள்லாம் உங்களை விலகி போன உறவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வருவாங்க. தென்றல் உங்களுடைய வாழ்க்கையில் வீசப்போகுது அப்படின்னு சொல்லலாம். மணமேடைக்காக ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையக்கூடிய யோகம் இருக்குது. மனதுக்கு மகிழ்ச்சியான நல்ல விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஒரு சிலருக்கு அனைத்திட பிள்ளை செல்வங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். துள்ளி விளையாட சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தில் இருந்து வந்த அந்த மந்த நிலை மாதிரி ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்பீங்க. அதனால ஓரளவுக்கு வருமானத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். செலவுகளை மட்டும் கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்யுங்க. உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கையில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மனதில் நல்ல ஒரு மகிழ்ச்சி, எதையுமே சாதிக்கணுங்கிற ஒரு திறன், எதையுமே கரெக்டாக செய்து கொண்டுட்டு போக முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கை, இதெல்லாம் நிறைந்த ஒரு வாரமாக இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் கூடும். பணியில் கூட நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக பதவி உயர்வு வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்திருப்பீங்க, அதெல்லாம் இப்போ கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. ஒரு சிலருக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் வீட்டுக்குள்ளே வரும், கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். நண்பர்கிட்ட கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்காவது முன்ஜாமீன் போட போகிறீங்க அல்லது யாருக்காவது பணம் வாங்கி தர போகிறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாத இடர்பாடுகளில் சிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் கவனமாக செயல்படுறது நல்லது. இன்னும் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க, மகிழ்ச்சிகரமாக இருக்க உங்களுடைய குலதெய்வ கோயிலில் ஒரு இருபத்தி ஒரு தீபம் ஏற்றி வழிபடுங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை இந்த மிதுன ராசி நண்பர்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு.